வணக்கம் பிரியமான நண்பர்களே. இப்போ நான் சொல்கிறது 80s 80களில் நடந்த ஒரு உண்மை கதை. ஒரு பையன் 8வது படிச்சுட்டு இருந்தான். ஆள் நீட்டாக ட்ரெஸ் பண்ணி நல்லா லட்சணமாக இருப்பான். அவன் 8வது படித்தது எத்தனாவது வருஷம்? 3வது வருஷம். 8th first year, second year, third year. அவன் கூட பிறந்த ஃப்ரெண்டு எல்லாம் 11th. இவர் 8th உட்காந்துட்டு இருப்பாரு. இவன் கூட ஃப்ரெண்டு எல்லாம் இவன் வயசு பையனுக்கெல்லாம் 11th. இவர் தான் தேர்ட் இயர் ஆச்சு 8வது. இவர் சரியா படிக்க மாட்டார் இந்த பையன். அப்போ லாஸ்ட் பீரியடு மேக்ஸ் கிளாஸில் ஒரு வாத்தியார் வருவார். வாத்தியார்னா மாஸ்டர். அப்போ 80கள், அப்போல்லாம் ஃபோன் இல்லை, ஒன்றும் இல்லை. ஒரு மாஸ்டர் வருவார். இவனை பார்த்தாலே அவர் கடுப்பு. படிக்கிறதும் இல்லை, ஆள் டக்குன்னு பண்ணி பெல்ட்டு கட்டி நீட்டாக வர்றான், ஒன்றும் படிக்கிறதுனா அந்த ஆள் கருதுறதுன்னு யம தர்மராஜா பார்த்த மாதிரி இருப்பார் அந்த வாத்தியார். அந்த வாத்தியார் என்ன பண்ணுவார், இவனை டெய்லி கேள்வி கேட்க வேண்டியது, தப்பாக சொன்னது முன்னால் கிளாஸ் ரூமுக்கு முன்னால் மண், இந்த கடல் மண் இருக்குல்லவா, அதில் குமி பண்ணி அது மேலே இவனை போய் மண்டி போட சொல்லிடுறது. ஃபேண்ட்டை தூக்கி விட்டு அந்த முட்டி மண்ணில் விழுகிற மாதிரி நிற்க வச்சு இப்படி கையை தூக்க சொல்லிடுறது. இப்படியே ஒரு வீடு பூரா நிற்கணும். கொஞ்சம் கை கீழே இறங்குச்சுன்னாலோ கீழே குமிஞ்சோம்னாலோ ஒரு பெரம்பு வச்சிருப்பார், மூங்கில் பெரம்பு. அதில் வந்து பின்னால் பட்டாக்ஸில் தட்டின்னு ஒன்று ஒன்று விடுவார். இதே வேலை இந்த மேக்ஸ் கிளாஸில் இந்த வாத்தியாருக்கு. இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, வருஷம் பூரா நடந்தது. இப்போ இந்த வாத்தியாரை பார்த்தாலே இவனுக்கு பிடிக்காது. ஏன்னா டெய்லி பனிஷ்மெண்ட் கொடுக்குறாரு. இந்த ஆள் எப்படியாவது பழி வாங்கணுமாடான்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு வெறி. ஆனால் ஒன்றும் பண்ண மாட்டான், நல்ல பையன். சப்ஜெக்டுக்கு வர்றேன். இப்போ ஒரு 10 வருடங்களுக்கு பின்னால் இந்த பையன் உடனேப்பேட்டைன்னு ஒரு ஊருக்கு போகிறான். அங்கே மெடிடேஷன் எல்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்கான் ஃபுல்லாக.
உடமல்பேட்டையிலிருந்து கோட்டூர், இந்த பையன் ஊர் கோட்டூருக்கு இப்படியும் வரலாம், பொள்ளாச்சி போயும் கோட்டூருக்கு வரலாம். ஆனால் இது ஒரு அரை மணி நேரம் ஜாஸ்தி ஆகும். அப்போ பஸ்ஸுகள்லாம் நிறைய இல்லை, 1.5 மணி நேரம் 2 மணி நேரத்துக்கு ஒரு ட்ரிப் தான் பஸ். நான் சொல்கிறது 80s. Phone கிடையாது, எந்த கான்டாக்டும் பண்ண முடியாது. பஸ் ஸ்டாண்டில் டெலிஃபோன் பூத் இருக்கும். பெரிய பணக்காரங்க வீட்டில் மட்டும் லேண்ட்லைன் இருக்கும். இன்னைக்கு மாதிரி மொபைல் எல்லாம் கிடையாது அன்னைக்கு. இப்போ தான் சப்ஜெக்டுக்கு வர்றேன். இந்த பையன் அன்னைக்கு ஃபுல் மெடிடேஷன் பண்ணிட்டு ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பிட்றான் உடன்பேட்டையில். சாப்பிட்ட உடனே இவனுக்கு சேரல, என்னாச்சுன்னு தெரியல, ஒரு மாதிரியா மயக்கம் வர்ற மாதிரி இருக்குது, வாமிட்டு, ஒரு மாதிரி அன்ஈசி. இப்போ வீடு தெரிஞ்சவங்க யாரும் உடல்பேட்டையில் இல்லை. உடல்பேட்டையிலிருந்து கோட்டூருக்கு போகிற பஸ்ஸுன்னா தெரிஞ்சவங்க யாராவது 1-2 பேர் வருவாங்க. ஆனால் பொள்ளாச்சி போய் கோட்டூர் வரணும்னா உடன்பேட்டையிலிருந்து பொள்ளாச்சி போகிற பஸ்ஸில் இவனை யாருக்குமே தெரியாது. இந்த ஒரு மாதிரி அன்னீசியானதுனால இவன் ஊருக்கு போய் சேர்ந்துடலான்னு பார்த்தா பஸ்ஸு அப்போ உடன்பேட்டை டு கோட்டூர் பஸ் இல்லை, இனி 3/4 மணி நேரம் ஆகுது அந்த பஸ் வர்றதுக்கு. உடன்பேட்டை டு பொள்ளாச்சி பஸ்ஸு நிற்கிது. இவன் என்ன பண்ணா அந்த பஸ்ஸில் ஏறிட்டான், எப்படியோ ஊருக்கு போய் சேர்ந்தா போதும் அப்படின்னு. அந்த பஸ்ஸில் ஏறினதையுமே பார்த்தா அந்த கணக்கு வாத்தியார் இவன் அடிச்சு பட்டை லேபினார் அல்லவா, அந்த வாத்தியார் கடைசி சீட்டில் முன்னால் உட்கார்ந்துருக்கார். இவனுக்கு அப்படியே பார்த்ததையுமே ஒரு மாதிரி ஆயிட்டான். அவரை பார்த்ததையுமே இவன் கண்டுக்காத மாதிரி முன்னால போய் ஒரு 2 சீட்டு தள்ளி உட்கார்ந்துட்டான். அந்த வாத்தியார் இவனை பார்த்துட்டார். இப்போ இவனோ டயர்டு இருக்கிறான், ஏதாவது மயக்கம் தானே போட்டு விழுந்தாலும் கூட இந்த பையன் யாருன்னு வீட்டுக்கு சொல்றதுக்கு யாரும் இல்லை. ஏன்னா அந்த பொள்ளாச்சி பஸ்ல இவனை யாருக்கும் தெரியாது, இந்த வாத்தியார் ஒருத்தர் தான் இருக்கார். அப்பத்தான் அவனுக்கு ஒரு பெரிய ஞானம் உதயமாச்சு. எதிரியாக இருந்தாலும் பகைத்து கொள்ளக்கூடாது, சிறு துரும்பும் பல் குத்த உதவும் அப்படிங்கிற உயர்ந்த ஞானத்தை இறைவன் அங்கு அந்த எதிரியாக பாவித்த அந்த வாத்தியார் மூலம் இவனுக்கு உணர்த்தினார். அன்னையிலிருந்து அந்த பையன் யாரையுமே எதிரியாக பாவிப்பது இல்லை. அந்த பையன் வேற யாரும் அல்ல, நானே தான் சின்னசுவாமி ராஜா. அன்னையிலிருந்து நான் எதிரியாக இருந்தாலும் யாரையும் பகைச்சுக்கிறதே கிடையாது. இந்த பெரிய ஞானத்தை இறைவன் அங்கு எனக்கு போதித்தான். அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை. ஓம் சக்தி காமாட்சி துணை.